வணக்கம் என் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் பாளையம்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வல்லப விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ சீலைக்காரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் திருக்கோவில் ஜீர்ணோதரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது 9/6/2024 இன்று காலை 6:15 மணி முதல் 8:15 மணிக்குள் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
வளர்ந்து போய்கிட்டு இருக்கும். அப்ப அதனுடைய பலாபலன் வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு உலக வரைபடத்துல இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் வந்து இன்னைக்கு ஒரு பிரதானமான ஒரு இடமா இன்னைக்கு மாறிட்டு. நம்ம சமூகத்தார் வந்து திருச்செந்தூருக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம மடம் எங்க இருக்குன்னா கண்ணு தேடும். நம்ம மடம் எங்க இருக்கு, அங்க ஏதாவது தண்ணி குடிக்கலாம். மெயினா தண்ணி குடிக்கலாம், கொண்டு வந்த சாப்பாடை அங்க வச்சு சாப்பிட்டு போகலாங்கிற நம்ம மடத்தை தேடுவாங்க.
அந்த கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மகா அன்னதானமும் விழா குழுவினரால் ஏற்பாடு செய்யப்பட்டு வெகு சிறப்பான முறையில் இந்த கும்பாபிஷேகமானது நடத்தி வைக்கப்பட்டு அன்னதானமும் நடைபெற்றது.
அதுக்கு ஒரு அவங்க வழிவகை செஞ்சு நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. அதை வழிநடத்தி செய்யறவங்க இவங்கெல்லாம் ஒரு என்னுடைய நன்றி.
இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நமது Viswakarma Inam சார்ந்த சமுதாயம் சார்ந்த தகவல்களை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள்.
வருங்காலத்துல வந்து எங்களுக்கு உறுதுணையா இருந்து நம்மளால முடிஞ்ச ஒரு அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறது தான் எங்களுடைய வேலை. அதனால இந்த வேலையை வந்து அக்கறை செலுத்தி தம்பில நிறைய ஆலோசனை வச்சிருக்காங்க.
நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம்.
இன்னும் அவங்ககிட்ட பொறுப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்கு.
நன்றி உறவுகளே. அடுத்த இணைப்பில்.
தூத்துக்குடி பொறுப்பு அவங்க கொடுங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு
அதாவது அனைவரும் வருக ஆலோசனை கூறுவோம் சொல்லிருக்கீங்க. நீங்க கவனிங்க, நீங்க என்ன கொடுத்துருக்காரு? மகாசபை கூட்டம் தான் கொடுத்தாங்க. மகாசபை தான் இந்த சங்கத்துல நிர்வாகமாக இருக்கு. சந்தா போடுறதுனா வரக்கூடாது, வர அனுமதி கிடையாது. சந்தா போடணும். சந்தா தான் சங்கத்தோட குழந்தை. ஆனா இது பொது மடமா இருக்கு. ஆனா நீங்க வர ஐக்கிய சங்கம் ஒண்ணு வச்சு அது வேற. இது பொது மடமா இருக்கிறனால இந்த மடத்துக்கு வரணும்னா அனைவரும் வருக ஆலோசனை கூறுவோம் தான் சொல்லுவீங்க. இப்ப எங்களை வந்து 1948 1 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. 1300 ரூபா.
உலக வளர்ந்து போய்கிட்டு இருக்கும். அப்ப அதனுடைய பலாபலன் வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு உலக வரைபடத்துல இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் வந்து இன்னைக்கு ஒரு பிரதானமான ஒரு இடமா இன்னைக்கு மாறிட்டு. நம்ம சமூகத்தார் வந்து திருச்செந்தூருக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம மடம் எங்க இருக்குன்னா கண்ணு தேடும். நம்ம மடம் எங்க இருக்கு, அங்க ஏதாவது தண்ணி குடிக்கலாம். மெயினா தண்ணி குடிக்கலாம், கொண்டு வந்த சாப்பாடை அங்க வச்சு சாப்பிட்டு போகலாங்கிற நம்ம மடத்தை தேடுவாங்க. அதுக்கு ஒரு அவங்க வழிவகை செஞ்சுங்க நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. அதை வழிநடத்தி செய்யறவங்க இவங்கெல்லாம் ஒரு என்னுடைய நன்றி. வருங்காலத்துல வந்து எங்களுக்கு உறுதுணையா இருந்து நம்மளால முடிஞ்ச ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறது தான் நம்மளுடைய வேலை. அதனால இந்த வேலையை வந்து அக்கறை செலுத்தி தம்பில நிறைய ஆலோசனை வச்சிருக்காங்க. இன்னும் அவங்ககிட்ட பொறுப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்கு. தூத்துக்குடி பொறுப்பு அவங்க கொடுங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு தூத்துக்குடி அவங்க எடுத்து நாங்க முழுமையா தம்பிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்க துணையா இருந்து வந்து அபிவிருத்தி பண்றதுக்காக ஒரு சரியான தருணம். இந்த ஒவ்வொரு வினாடியும் தவற விட்டுறக்கூடாது.
இது நம்ம சம்பாசனைகள் நம்ம தோழர்கள் நிறைய நீண்ட நிறுவனங்கள் இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். ஆனா அந்த சந்திப்பு இந்த டைம்ல கொஞ்சம் நம்ம வெளியே போன பிறகு நல்லா விசாரிக்கிறது, நம்மளுடைய எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு ஒத்தி வச்சுட்டு ஐயா சொல்ற கருத்துக்கள் நம்மளுக்கு பெரிய பணிங்க காத்துருக்கு, மிகப்பெரிய பணி, அபிவிருத்தி பணி. அதுக்கு நீங்க வந்து என்ன மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆலோசனைக்காக நீங்க கூட்டியிருக்கோம். அதுக்கு நீங்க வந்து தயவு கூர்ந்து இதுக்கு நம்மளால முடிஞ்ச ஆலோசனை கொடுக்க சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு அதுல நானும் வராது. ஏன்னா இன்னைக்கு.